கிட்னி கல்லை கரைக்கக்கூடிய மற்றும் கிட்னியை சுத்தம் செய்கிறதுக்கு காய்கறிகள் வரிசையில் முதலிடம் பெற்றது வாழைத்தண்டு. இந்த வாழைத்தண்டு பொரியல் தான் இன்றைக்கி ஆதிரா ஜங்ஷனில் புதுவிதமாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக வாழைத்தண்டு யாரும் ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் இன்றைக்கி ஒரு வித்தியாசமான டெக்னிக்கில் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். வாழைத்தண்டை நறுக்கும் போதே இந்த மாதிரி வட்ட வட்டமாக வெட்டி கையில் நாரை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன பீசஸாக நீங்கள் கட் பண்ணிடலாம். இது வந்து உங்களுக்கு நார் எடுக்க ரொம்ப சுலபமாக இருக்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கட் பண்ணி போட்டுட்டு ஒரு குச்சை உள்ளே விட்டு நீங்கள் கிண்டி நார் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ண இந்த வாழைத்தண்டை ஒரு குக்கரில் போட்டு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றினாலே போதுமானது. ஏன்னா வாழைத்தண்டுலேயே நிறைய நீர் வரும். இதை மூடி வச்சு வெயிட்டை போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 சவுண்டு வர்ற அளவுக்கு மட்டும் வேக விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆவி அடங்கினதும் நீங்கள் குக்கரை திறந்து பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் போல் தண்ணி இந்த மாதிரி மீதம் இருக்கும். அதை நல்லா வத்த விட்டுருங்க. பாருங்கள், வாழைத்தண்டு உங்களுக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி தண்ணி வற்றிக்கிட்டு இருக்கட்டும். நான் அதுக்குள்ளே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு தாளித்து வெங்காயம், மிளகா வத்தல் உங்களுக்கு தேவையான அளவு கிள்ளி போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுருங்க. அது நல்லா வதங்கினதும் அதோட ரெண்டே ரெண்டு தேங்காய் சில்ல, ஒரு ஸ்பூன் சீரகம். இதுதாங்க இங்கே ரொம்ப ஹைலைட்டு. தேங்காய் சில்லையும் சீரகத்தையும் இந்த மாதிரி நல்லா அரைச்சி போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கவும் நம்ம வாழைத்தண்டும் தண்ணி வற்றி நல்லா ரெடியாக இருக்குது. அதையும் இதோட சேர்த்து போட்டுட்டு இதோட கொஞ்சம் காயத்தூள், தேவையான அளவு தூளுப்பு வந்து கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கிட்னியை சுத்தம் பண்ணுறதுக்கு தான் இதை சாப்பிட்றோம். ஸோ ரொம்ப அள்ளி போட்டுற வேண்டாம். செக் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் அளவுக்கு வதக்கிட்டிங்கன்னா பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பரான ஒரு வாழைத்தண்டு பொரியலாக இருக்குது. சுவையும் ரொம்ப அலாதியாக இருக்குங்க. இது அவசியம் நீங்கள் மாதத்தில் 2 தடவையாவது வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபிக்கு ஆதிரா ஜங்ஷனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.